Hello friend, welcome to AJ land promoters. நம்ம அன்னைக்கு மிக மிக குறைந்த விலையில் ஒரு தென்னந்தோப்பை தான் சேல் கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க குறைந்த விலையில் தென்னந்தோப்பு இருக்கானி. அது நம்ம இப்போ ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் இப்போ இந்த தென்னந்தோப்பை சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கிராமம் அருகே உள்ள செட்டிக்குளத்தில் தான் நம்ம இந்த தென்னந்தோப்பை இப்போ சேல் கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் இப்போ பார்க்குறது தான் நம்ம சேல் கொண்டு வந்திருக்க தென்னந்தோப்பு. இந்த தென்னை மரம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இன்னும் ஒரு வருஷத்தில் காய்க்கக்கூடிய பருவத்தில் இந்த தென்னை மரம் எல்லாமே இருக்குது. இந்த தென்னந்தோப்புக்கு தண்ணி வசதி பார்த்திங்கன்னா பக்கத்தில் கிணறு இருக்குது. கிணத்துலேருந்து நம்ம அந்த தண்ணி உபயோகப்படுத்தலாம். இந்த கிணத்துல உள்ள தண்ணிக்கு எல்லாமே நம்ம வந்து மின்சாரம் பார்த்திங்கன்னா இலவச மின்சாரம் தான் அந்த தென்னந்தோப்புக்கு. இந்த தென்னந்தோப்பு மொத்தம் எத்தனை சென்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 25 சென்ட். இந்த 1 ஏக்கர் 25 சென்ட்டில் சராசரி பார்த்திங்கன்னா மொத்தம் 100 தென்னை மரம் இதில் இருக்குது. நமக்கு வேணால் வேறு ஏதாவது கொய்யாவோ மாமரமோ ஏதாவது சின்ன மரங்கள் வேணாலும் நம்ம இதில் நட்டு வைக்கலாம். இந்த 1.25 ஏக்கரில் உள்ள தென்னந்தோப்புக்கு இப்போ வந்து இவங்க கேட்குறது ஒரு சென்ட்டுக்கு 40,000 ரூபா. இது வந்து நமக்கு ஏதாவது கொஞ்சம் பேசி கம்மி பண்ணலாம். இந்த அழகான சின்ன தென்னந்தோப்பு உங்களுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு சின்ன வயல், வீடு எது வேணுனாலும் நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைவருக்கு நன்றி. அடுத்த ஒரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்கிறேன்.